Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நாம் வழிகாட்டு சைன் போர்டு போஸ்டாக செயல்படுவோம். ஆதார வசனம் லூக்கா 15ஆம் அதிகாரம் 6வது வசனம். காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்தேன், என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள். தேவ அன்பை வெளிப்படுத்த அற்புத அன்பர்களே, லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் 3 உபமைகள் உதாரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, காணாமற் போன ஆடு, தொலைந்து போன ஒரு வெள்ளிக்காசு, வீட்டை விட்டு போன இளைய குமாரன், இவன் மனம் திருந்திய மைந்தன். 100 ஆடுகள் ஒன்றுதானே காணாமற் போய்விட்டது, 99% இருக்கிறதே என்று அந்த மேய்ப்பன் திருப்தி அடையாமல் 99ஐயும் விட்டுவிட்டு அந்த காணாமற் போன ஆட்டை தேடி கண்டுபிடித்து அந்த தோளின் மீது போட்டுக்கொண்டு ஆனந்தமாய் வந்தான் என்று காண்கிறோம். 10 வெள்ளிக்காசில் ஒன்றுதானே தொலைந்து விட்டது, 90% கையில் இருக்கிறதே என்று திருப்தி அடையாமல் அந்த ஒரு வெள்ளிக்காசை வீட்டை பெருக்கி கூட்டி தேடி கண்டுபிடித்தாள் என்று பார்க்கிறோம். சந்தோஷப்பட்டாள். 2 மகன்கள், ஒருவன் தன் சொத்தை பிரித்து எடுத்துக்கொண்டு வெளியே போய் துன்மார்க்கமாய் செலவு செய்து பின் ஏழையாகி வேறு வழி இல்லாமல் வீட்டுக்கு வருகிறான். பணத்தை இழந்தான், குடும்ப கௌரவத்தை இழந்தான், தகப்பனுக்கு கெட்ட பெயர். இத்தனை இருந்தும் அவன் திரும்பி வீட்டை நோக்கி வருகையில் தூரத்திலேயே பார்த்துவிட்ட தகப்பன் ஓடோடி வந்து அவன் கழுத்தை கட்டி பிடித்து முத்தம் செய்து தடபுடலாக வரவேற்கிறான். இளைய மகன் சொல்கிறான், அப்பா, பரத்திற்கு விரோதமாக உமக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன், குமாரன் என்று சொல்லிக்கொள்ள எனக்கு நீ தகுதி இல்லை, நம் வீட்டில் என்னை ஒரு வேலைக்காரனாவது வைத்துக் கொள்ளுங்கள் என்று தகப்பிடம் சொல்ல தகப்பன் அந்த வார்த்தைகளை காதில் போட்டுக்கொண்டதாக தெரியவில்லை. கைக்கு மோதிரமும் விலையுயர்ந்த ஆடையும் கொடுத்து கால்களுக்கு பாதரட்சியும் போடுங்கள் என்று வேலைக்காரர்களுக்கு கட்டளை கொடுக்கிறான். கொழுத்த கன்றை அடித்து விருந்துக்கு ஆயத்தம் பண்ண சொல்கிறான். அந்த தகப்பனுடைய மனதை பாருங்கள். பிள்ளை வீட்டுக்கு தன்னிடத்திற்கு திரும்பி வந்ததைத்தான் அவர் ஹைலைட் பண்ணி காண்பிக்கிறார். இழந்து போன ஆத்துமா சபைக்கு திரும்பி வா என்று கூப்பிடுகிற வசனத்தை காட்டிலும் நம்மை பார்த்து இழந்து போன உலகத்திற்குள் செல்லும்படி கட்டளையிடும் வசனங்கள் அதிகம். மார்க் 16:15 நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்றார். யோவான் 4:35 இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வசனம் எக்காலத்தில் நின்று பேசும் வசனங்கள். இயேசு உலகத்தில் மனுஷகுமாரனாக இருந்து ஊழியம் செய்த காலத்தில் மக்கள் மீது மன உருக்கம் கொண்டார். வியாதிகளை குணமாக்கினார், போஷித்தார், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தள்ளப்பட்டவர்களையும் தேடி போனார். தேவ அன்பை முதலில் காட்டினார், பின் பிரசங்கம் பண்ணினார். எங்கு போனாலும் திரள் கூட்டம். எப்படி வந்ததுங்க? நீ யூதனா, நீ கிரேக்கனா, நம்மூர்காரனா என்று பாகுபடுத்தி பார்க்கவே இல்லை. மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போலத்தான் அவர்களை பார்த்தார். இக்காலங்களில் சபைக்கு வெளியே இருக்கும் அத்தனை ஆத்துமாக்களும் காணாமற் போன ஆடுகள் தான். நம்மால் ஒருவரை ரட்சிக்க முடியாது. ரட்சிப்பு தேவனுடையது, வல்லமை அவருடையது. நாம் சுவிசேஷத்தை சொல்வதற்கு முன் சுவிசேஷத்தின் சாரத்தை காட்ட வேண்டும், கொடுக்க வேண்டும். தேவ அன்பை நாம் பெற்றதை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இலவசமாய் பெற்றதை இலவசமாய் கொடுப்போம். அவர்கள் இருக்கிற வண்ணமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அப்படித்தானே முதலில் இருந்தோம். உங்களையும் என்னையும் ஓரிடத்தில் வைத்திருப்பார் என்றால் அது எதேச்சியாக நாம் முடிவெடுத்து வந்ததோ அல்லங்க, தேவனுடைய அனாதி தீர்மானம். அப்போ நம்மை சுற்றி இருக்கிற மக்களுக்காக முதலில் தேவனிடம் வேண்டுதல் செய்ய வேண்டும். இது நம்முடைய பொறுப்பு, கடமை. வீட்டுக்கு அருகில் ஒரு அசம்பாவிதம், ஒரு குடும்பத்தில் ஒரு இழப்பு நடந்துவிட்டது என்றால் அவர்கள் கிறிஸ்துவர்களும் இல்லை, எனக்கு தெரிந்தவர்களும் இல்லை என்று ஒதுங்கி விடாமல் அந்த வீட்டுக்கு சென்று அவர்கள் அருகில் அமைதியாக சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு வாருங்கள். ஏதும் சொல்ல வேண்டாம். பவுல் சொல்வதை பாருங்கள், சந்தோஷப்படுகிறவுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவுடனே அழுங்கள். ரோமர் 12:15. முடிந்தால் தினமும் கொஞ்ச நேரம் இதை செய்யலாம். பின் அவர்கள் மனவிட்டு பேசுவார்கள். மிகவும் ஜாக்கிரதையுடன் தேவ அன்பின் வார்த்தையை எடுத்து சொல்லுங்கள். உங்களுக்காக ஜெபம் செய்து கொள்கிறேன் என்று அமைதியாக சொல்லிவிட்டு அவர்களுக்காக ஜெபம் செய்யுங்கள். கர்த்தர் காலப்போக்கில் அந்த ஆத்துமாவை உங்கள் பக்கம் திருப்புவார். திண்டுக்கல்லில் காட்டாஸ்பத்திரி என்ற ஒரு மருத்துவமனை உண்டு. வெகு காலங்களுக்கும் நடந்ததை சொல்கிறேன். அங்கே நர்சஸ், ஸ்டாஃப்ஸு, டாக்டர்ஸ் எல்லாம் அங்கே இருக்கும் சேப்பலில் மார்னிங் பிரார்த்தனை, ஈவினிங் பிரார்த்தனை செய்வதுண்டு. பேஷண்ட்ஸ் யாரையும் கூப்பிட மாட்டார்கள். ஆனால் அவர்களாகவே வந்து கண்ணீர் விட்டு கதறி ஜெபிக்கும் காட்சியை பார்க்கலாம். இவர்கள் யாவரும் கிறிஸ்துவர்கள் அல்ல. இப்படி ஜெபிக்கிறீர்களே, இந்த கடவுளை உங்களுக்கு தெரியுமா என்று ஒருவர் கேட்டதற்கு பதில், தெரியாது. இவரை கும்பிடுகிற இந்த நர்சஸ், டாக்டர்ஸ் இவ்வளவு அன்பாக அக்கறையாக இருப்பதால் அந்த கடவுள் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்று எண்ணினோம், முறையிடுகிறோம், பதில் தருகிறார் என்றார்களாம். கேட்டீர்களா? பாகுபாடும் இல்லாமல் அன்பை காட்டுவோம், கரிசனையை காட்டுவோம். நாங்கள் உங்கள் பக்கம் எப்பொழுதும் உதவியாக இருப்போம் என்ற உணர்வை, தாக்கத்தை நமது அன்பின் பேச்சால், செயலால் காட்டுவோம். திரள் கூட்டத்தை உங்கள் தேடி வரும். அன்பிற்கு அடிபணியாது வேறு எதற்கும் அடிபணியாது. நாம் நடமாடு வேதாகமாக, ஆலயமாக இருக்கிறோம், இருப்போம். அன்புடன் நடப்பது மட்டும்தான் நமது வேலை. மனம் திரும்ப செய்வது கர்த்தரின் வேலை. நாம் மாற்றி செய்வதால் தான் களைப்படைந்து விடுகிறோம். இந்த ஆத்துமாவெல்லாம் தேராது என்ற நிலைக்கு வந்து விடுகிறோம். வீட்டை காட்டுவது, வழியை காட்டுவது தான் நமது பொறுப்பு. வீட்டிற்குள் அழைத்து வருவது கர்த்தரின் பொறுப்பு. ஜீவ சாட்சியாக வாழ்ந்து காட்டுவோம். ஜெபிக்கலாம். கூடுமான வரைக்கும் எல்லோரிடமும் சமாதானமாக இருப்பதும் சாட்சியாக வாழ்வதும் உம்முடைய வாசனையை பேச்சு செயல் மூலம் வெளிப்படுத்துவதே எங்கள் பொறுப்பு, கடமை.
எங்களை சுற்றியுள்ள காணாமற் போன ஆடுகளை தொழுவத்திற்குள் காட்ட, தொழுவத்தை காட்ட, தொழுவத்திற்குள் கொண்டு வர எங்கள் இதயங்களை பண்படுத்தும், பயன்படுத்தும் சுவாமி. கிருபையால் நிரப்புங்க. ஆத்தும பாரத்தை தாருங்க சுவாமி. உமக்கு பிரியமானதை செய்ய கிருபை தாருங்கள் சுவாமி. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.